இன்றைய தினம் நிகழ்ச்சியில் நாம் பார்க்கக்கூடிய விஷயம், இன்று நாடு முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய, மக்கள் நேரடியாக உணர்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பணம் ரத்து அப்படிங்கிற ஒரு விஷயம், செல்லா காசு விவகாரம் தான் டிமானிட்டைசேஷன். இதற்கு பிறகு நிறைய பிரச்சனைகள் நடந்திருக்கு. வங்கி ஊழியர்கள் தரப்புல என்ன மாதிரியான விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறது குறித்து கேட்கலாம். என்னென்ன இதுக்கு தீர்வாக வந்து நகர்த்தலாம் அப்படிங்கிற விஷயங்கள் குறித்து கேட்கலாம். டிமானிட்டைசேஷன் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து மோடி அவர்கள் அறிவிக்கும் பொழுது மக்களுக்கு நிறைய விஷயங்கள் தோணியிருக்கும். ஒரு எப்படி உணர்ந்திருப்பாங்க அப்படிங்கிறது நிறைய செய்திகளை நம்மளால் அறிய முடியுது. வங்கி ஊழியர்கள் நீங்கள் எப்படி உணர்ந்தீங்க?
வங்கி ஊழியர்களை பொறுத்தவரையிலும் வங்கி ஊழியர் சங்கங்களை பொறுத்தவரையில் கருப்பு பணத்துக்கு எதிரானவர்கள். கருப்பு பணத்தை வெளியில் கொண்டு வருவதற்காக அரசு எந்த நடவடிக்கை எடுத்தாலும் அதை வரவேற்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஆனால் இப்பொழுது எடுத்திருக்கக்கூடிய இந்த முயற்சி என்பது சாதாரண மக்களுக்கு, அடித்தட்டு மக்களுக்கு மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகத்தான் நாங்கள் பார்க்கின்றோம். காரணம், கடந்த நவம்பர் எட்டாம் தேதி அன்றைக்கு பிரதமர் அவர்கள் இந்த அறிவிப்பை வெளியிட்டார்கள். ஒன்பதாம் தேதி வங்கிகளுக்கு விடுமுறை. பத்தாம் தேதியிலிருந்து மக்கள் பார்த்தோம்னா மிகப்பெரிய க்யூவில் டெய்லி நின்றுக்கிட்டே இருக்காங்க. காலையிலிருந்து இரவு வரை ஏடிஎம் முன்பாகவும் வங்கியினுடைய கிளைக்கு முன்பாகவும் அவர்கள் க்யூவில் நின்று பணத்தை எப்படியாவது பெற வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்போடு காத்திருக்கக்கூடிய ஒரு அவலமான நிகழ்ச்சி இன்றைக்கு நாட்டில் நடந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு கூட செய்தித்தாளில் பார்த்தோம், நேற்றைய தினம் மீரட் நகரத்தில் சிண்டிகேட் வங்கியிலே கிளையினுடைய மேலாளர் பொதுமக்களால் சூழ்ந்து கொள்ளப்பட்டு அவரை சிறை சிறைபிடித்து வைக்கப்பட்டக்கூடிய அடிக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியை பார்த்துருக்கோம்.
அடிக்கப்பட்டிருக்கிறார்.
அதே போல்
இவ்வளவு தூரம் வங்கி ஊழியர்களுக்கும் மக்களுக்குமே ஒரு பிரச்சனை வரக்கூடிய ஒரு நிலை இருக்கு. இதுல வங்கி ஊழியர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
அதான் வங்கி ஊழியர்கள் வந்து இப்போ நேரம் காலம் பார்க்காமல் வேலை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலை இருக்குது.
ம்
காலையில் பத்து மணிக்கு அவங்க வேலைக்கு வராங்க அப்படின்னு சொன்னால் இரவு எந் எத்தனை மணிக்கு அவர்கள் திரும்பி செல்வார்கள் என்ற நிச்சயமற்ற தன்மை இருக்கின்றது. வெகு நேரம் ஆகியும் வேலை செய்கிறாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு சொன்னால், ரிசர்வ் வங்கி போதுமான அளவுக்கு வங்கிகளுக்கு பணம் கொடுக்கவில்லை என்பது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. நாங்கள் எங்களுடைய சங்கத்திலிருந்து கூட த்ரூ அவுட் இந்தியா ரிசர்வ் பேங்கினுடைய ரீஜனல் டைரக்டர்ஸை எங்களுடைய தொழிற்சங்க நிர்வாகிகள் சந்தித்து எல்லா வங்கிகளுக்கும் தேவையான அளவுக்கு பணம் கொடுங்க. இப்போ பார்த்தோம்னா ரிசர்வ் வங்கியே கொடுத்திருக்கக்கூடிய தகவலின் அடிப்படையில் பார்த்தால் பதினாலு புள்ளி பதினெட்டு லட்சம் கோடி old five hundred and one thousand நோட்ஸை வந்து அவங்க செல்லாது என்று அறிவித்திருக்கின்றார்கள். கடந்த டிசம்பர் பத்தாம் தேதி வரையிலுமே பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு லட்சம் கோடி அந்த பணம் வங்கிகளுக்கு திரும்பி வந்துவிட்டது.
வங்கியில் வந்துருச்சு.
ஆனால் அவர்கள் கடந்த பத்தொன்பதாம் தேதி இரண்டு தினத்திற்கு முன்பு வரையிலும் அவங்க கொடுத்திருக்கக்கூடிய பணம் என்று பார்த்தால் அஞ்சு புள்ளி தொண்ணூற்றி ரெண்டு லட்சம் கோடி தான் கொடுத்துருக்காங்க. அப்போ கேப் பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒரு ஒம்பது லட்சம் கோடி இன்னும் பணத்தை வங்கிக்கு செலுத்தின பணத்திற்கு இணையாக அவர்கள் சிஸ்டத்துக்கு கொண்டு வரல. அதன் காரணமாக வங்கிகளில் பணம் இல்லை, ஏடிஎம்மில் பணம் இல்லை. இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பெறலாம் ஒரு சேவிங்ஸ் பேங்க் அக்கௌண்ட்லேருந்து அவங்க வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்ட்டு அரசாங்கம் சொல்லியிருந்தால் கூட எந்த வங்கியும் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பேமெண்ட் பண்ணுறதில்ல. ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் ரூபா மூவாயிரம் ரூபா கொடுக்குறாங்க. அப்போ தினம் தினம் அந்த இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஒரு வாரத்தில் பெற வேண்டும் என்று சொன்னால் தினமும் வங்கி கிளைக்கு முன்பு காத்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை என்பது இன்றைக்கு நிலவி கொண்டிருக்கின்றது.
நீங்கள் குறிப்பிடும் பொழுது வங்கி ஊழியர்கள் ராப்பகலாக வேலை செய்கிறாங்க, நேரம் கடந்து வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க. இந்த அதிக நேரம் வேலை செய்வதற்கு அல்லது இந்த வேலைப்பளு அதிகரிச்சிருக்கிறதுக்கு மாற்றா நீங்கள் ஏதாவது கோரிக்கைகளை முன் வச்சிருக்கீங்க?
நாங்கள் என்ன சொல்லியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், எல்லா ஏடிஎம்மில் வந்து சஃபிஷியன்ட் கேஷ் வைக்கணும். இன்றைக்கி நாட்டில் வந்து ரெண்டு புள்ளி இரு
ஆனால் அதான் பணமே இன்னும் அடிக்கலையே, பணமே இன்னும் வரலையே, அப்புறம் எப்படி வைக்க முடியும்?
அதான் பணம் இல்லை.
ம்
இன்றைக்கி பத்திரிகையில் கூட பார்த்தோம்னா ஸ்டேட் பேங்கினுடைய சேர்மனுடைய ஸ்டேட்மெண்ட் வந்திருக்கு.
ம் அருந்ததி பட்டாச்சாரியா.
திருமதி அருந்ததி பட்டாச்சாரியா அவர்கள் சொல்லியிருக்காங்க, கேஷ் இருந்தால் நாங்கள் கொடுக்க போகிறோம், கேஷ் இல்லைன்னா எங்களால் என்ன பண்ண முடியும்?
ம்
இந்த பிரச்சனை என்பது டிசம்பர் முப்பதுக்குள் தீர்ந்து விடுமா என்று கேள்வி கேட்கப்படுகிறது. அவங்க என்ன சொல்கிறாங்க, டிசம்பர் முப்பதுக்குள் தீரக்கூடிய பிரச்சனை என்பது கிடையாது, இது இன்னும் பல மாதங்கள் ஆனால் கூட இந்த பிரச்சனை தீர்வதற்கு வாய்ப்பில்லை.
ம்
காரணம், போதுமான அளவுக்கு பணம் என்பது ரிசர்வ் வங்கியிலேருந்து பேங்க்ஸுக்கு சப்ளை இல்லை அப்படின்றாங்க. அதனால் நாங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை என்னவென்று சொன்னால், ரிசர்வ் பேங்க் வந்து எல்லா வங்கிகளுக்கும் தேவையான அளவுக்கு பணம் கொடுக்கணும்.
ம் ம்
ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு. ரெண்டாவது என்ன அப்படி பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், நாங்கள் ஒரு வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய பிரதிநிதி என்ற முறையில் நாங்கள் பா பார்க்கக்கூடிய பார்வை, private sector bank, new generation private sector பேங்க்குக்கு அதிகமான பணம் என்பது ரிசர்வ் வங்கியால் கொடுக்கப்படுகிறது.
ம்
அதே சமயத்தில் பொதுத்துறை வங்கிகளுக்கு அந்த அளவுக்கு ரிசர்வ் வங்கியால் பணம் கொடுக்கப்படுவதில்லை.
ஏன்னு நினைக்கிறீங்க?
ஏன்னா அது வந்து கார்ப்பரேட் ஹவுசஸ், பெரிய பெரிய பணக்காரர்கள், பெரிய தொழிலதிபர்கள், அவர்களுக்கு சாதகமாக இருக்க வேண்டும் என்பதற்காக.
ம் ம்
இன்றைக்கி நீங்கள் சாதாரண ஒரு நியூ ஜெனரேஷன் ப்ரைவேட் செக்டாருக்கு போ பேங்க்குக்கு போனீங்கன்னா எந்த சீனியர் சிட்டிசனும் அங்கே போய் பணம் வாங்குறதுக்காக போய் கீழே நிற்க போகிறது கிடையாது.
ம்
அதே போல் ஒரு பென்ஷன் அக்கௌண்ட் அவங்க வச்சு பென்ஷன் கொடுப்பது கிடையாது. இது போன்ற வேலைகளை எல்லாம் யார் செய்கிறார்கள் என்று சொன்னால் பொதுத்துறை வங்கிகள் தான் செய்து கொண்டிருக்கு.
பொதுத்துறை வங்கிகள். ம்
அப்போ நிறைய இப்போ வங்கி வங்கிகளில் க்யூவில் நிற்கிறவங்க கூட மரணமடைந்திருக்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நாம் பார்க்கின்றோம்.
ம்
சீனியர் சிட்டிசன் அவங்களால அந்த க்யூவில் நின்றதை தாங்க முடியாமல் அவங்க மரணமடையக்கூடிய சூழ்நிலையெல்லாம், அவங்களாம் சாதாரண பென்ஷனர்ஸு, ஒன்லி ஃபியூ தௌசண்ட்ஸ் வாங்குவதற்காக அவர்கள் வங்கிக்கு வருகிறார்கள்.
ம் ஒரு ஆறாயிரம் ஏழாயிரம் ரூபா வாங்குறதுக்காக வங்கி வாசல்ல மணிக்கணக்காக நின்று இறந்து போகிற முதியவரை பார்க்கும் பொழுது எப்படி இருக்கு?
அதான் ரொம்ப கவலையாக இருக்கின்றது. இன்றைக்கு கூட நம்ம தொலைக்காட்சியெல்லாம் பார்க்கும்போது என்ன சொல்கிறாங்க,
ஏன் முதியவர்களுக்கு அப்போ ஒரு முன்னுரிமை அளிக்கிறதோ அல்லது ஒரு தனி வரிசை அமைக்கிறதோ அந்த மாதிரியான பென்ஷன் வாங்க வர்றவங்களுக்கு அல்லது ஒரு மாற்றா ஒரு வயதானவர்கள் வரும் பொழுது அவங்களுக்கு தனி வரிசை வைக்கிறதுல என்னாவது பிரச்சனை இருக்குங்க?
பிரச்சனை கிடையாது, கட்டாயம் செய்யலாம்.
ம்
ஆனால் ஒரு பெரிய ஹியூஜ் மாப் இருக்கும் பொழுது அது மாதிரி பண்ணும்போது மக்களே வந்து அதற்கு எதிராக இருக்கக்கூடியதை நம்ம பார்க்குறோம் சில இடத்துல.
ம்
ஆகவே தான் நம்ம என்ன சொல்கிறோம், சஃபிஷியன்ட் கேஷ் இருந்ததுன்னா இந்த பிரச்சனையே கிடையாது. இன்றைக்கி நாட்டில் வந்து ரெண்டு புள்ளி இருபது லட்சம் ஏடிஎம் மிஷின்ஸ் இருக்குது.
ம்
அப்போ இந்த ஏடிஎம் மிஷின்லலாம் நம்ம பணம் வச்சோம்னா, இப்போ டிஜிட்டைசேஷனை பற்றி அரசாங்கம் பேசுகிறாங்க. அப்போ அந்த டிஜிட்டைசேஷன் அப்படின்னு சொன்னால் இந்த கிரெடி ஏடிஎம் கார்டு மூலமாக பணத்தை வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்னா ஏடிஎம்மில் சஃபிஷியண்ட்டாக கேஷ் வச்சா இந்த நிலைமை வராது.
ம் ம்
அப்போ என்ன பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால், ப்ராப்பர் பிளானிங் இல்லாமல் அரசாங்கம் இது போன்ற ஒரு முடிவு எடுத்து எடுத்தேன் கவுத்தேன்ற மாதிரி இன்றைக்கி நிலை என்பது இன்றைக்கு வங்கிகளில் இருந்து கொண்டிருக்கு.
ம் என்ன அழுத்தத்தை கொடுத்துருந்தீங்க? இப்போ வங்கி ஊழியர்களுக்கும் மக்களுக்குமே ஒரு மோதல் போக்கு ஏற்படுது அங்கங்கே அப்படிங்கும் பொழுது இதை தவிர்க்கிறதுக்கு என்ன மாதிரியான அழுத்தங்கள் கொடுத்தீங்க? ஒரு ப்ராப்பரான ஒரு சரியான திட்டமிடல் இல்லைங்கும் பொழுது இதை சரியான நோக்குக்கு கொண்டு வர்றதுக்கு என்ன மாதிரியான வழிகாட்டுதலை வங்கி ஊழியர்கள் சம்மேளனம் முன் வச்சிருக்கு, வங்கி ஊழியர்கள் முன்வைக்கிறாங்க?
இந்த டிமானிட்டைசேஷனை பற்றி எங்கள் தொழிற்சங்கத்தோடலாம் யாரோடும் பேசவே இல்லை.
ம் இது ரொம்ப ரகசியமாக எடுக்கப்பட்ட நடவடிக்கை.
அரசாங்கம் ரகசியமாக எடுக்கப்பட்ட முடிவுன்னு சொல்கிறாங்க.
ம்
ஆனால் பல பெரிய பணக்காரர்கள்லாம் அவங்க ஏற்கனவே அந்த பணத்தெல்லாம் மாற்றிருக்காங்கன்ற தகவல் நம்ம நிறைய பார்க்குறோம்.
ம்
இன்றைக்கும் இன்கம் டேக்ஸ் ரெய்டு என்பது நிறைய அலுவலகங்களில் வீடுகளில் சோதனை என்பது நடக்கும்போது பார்த்தோம்னா இந்த புது நோட்டுக்கள் வந்து லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் சில தனிப்பட்ட நபர்களிடம் குவிந்து கிடக்கக்கூடிய நிலையை பார்க்கின்றோம்.
ம் ம் ம்
எப்படி அவர்களிடம் அந்த பணம் சென்றது, இது யாருடைய துணையோடு பெறப்பட்டது என்பதை பற்றி ஒரு சிபிஐ என்கொயரி என்பது கட்டாயம் நடத்த வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது என்பதை நாங்கள் தொழிற்சங்கத்தின் சார்பாக வலியுறுத்துகிறோம்.
ம் ம்
ஏன்னா சாதாரண மக்களுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் ரூபாய் பணம் கிடைக்கலன்னு சொல்லிட்டு க்யூவில் நின்றுக்கான், பல மணி நேரம் காத்து கிடக்கிறார்கள். ஆனால் சில வீடுகளில் பார்த்தோம்னா ரெய்ட் பண்ணும்போது பல கோடி இருக்கிறது. அதுவும் புது நோட்டு, புது கரன்சி நோட்ஸ் இருக்குது, ரெண்டாயிரம் நோட்டு இருக்குது. அந்த ரெண்டாயிரம் நோட்டே பத்தாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணாங்க, நவம்பர் பத்தாம் தேதி தான் ரிலீஸ் பண்ணாங்க.
ம்
அப்போ இந்த ஐம்பது நாட்களுக்குள் இவ்வளவு பெரிய தொகை என்பது அவர்களிடம் குவிந்திருக்கிறது என்று சொன்னால்,
ம் இப்போ நம்மளிடையே பாஜகவை சேர்ந்த ஹெச் ராஜா அவர்கள் இணைப்பில் இருக்காங்க. அவங்கள்ட்ட கேட்கலாம் தற்பொழுது பேசிக் கொண்டிருக்கக்கூடிய விஷயம் குறித்து கூட. ஐயா வணக்கம், கேட்டுட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். வங்கி ஊழியர் சம்மேளனத்தினுடைய நிர்வாகி நம்மிடையே பேசும் பொழுது சொல்றாங்க, இது வந்து ஒரு பெரிய பணக்காரர்களுக்கான ஒரு திட்டமா மாறி இருக்கு, அங்க நிறைய பணம் வந்து எப்படி போயிருக்கு அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை எழுப்புறாங்க. தனியார் வங்கிகளுக்கு அதிக அளவுக்கு பணம் மத்திய அரசு கொடுக்குதோ, ரிசர்வ் வங்கி கொடுக்குதோ, பொதுத்துறை வங்கிகளை வந்து அவங்க குறைவாக தான் வந்து கொடுக்குறாங்களோ அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் எழுப்பியிருக்காங்க. இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க ஐயா?
அதாவது எந்த வங்கியிலிருந்து இந்த கருப்பு பண முதலைகளுக்கு பணம் போயிருக்குதுன்னு சொன்னா ரிசர்வ் பேங்க்ல இருந்து போயிருக்கு.
அதே மாதிரியா ஆக்சிஸ் பேங்க், அது ஒன்றும் தனியார் வங்கி இல்லை, U T I has become Axis bank. அப்போ இந்த மாதிரியாக வங்கிகளிலிருந்து போயிருக்கிறதுக்கு இடதுசாரி வங்கி யூனியன்ல இருக்கக்கூடிய அதிகாரிகள் காரணம். இதுல பல பேர் பேர் வந்து நமக்கு தெரியும். காரணம் அவர்களுடைய குறிக்கோள், இந்த பார் இந்த ரெண்டாயிரம் ரூபாய் வெளில வந்திருக்கு, அதனால மோடியோட திட்டம் ஃபெயில்யூர்னு காட்டணுங்கிறதுக்காக நூறு வங்கி அதிகாரிகள் விரைவில் கைதாவாங்க. எல்லா விஷயத்தையும் அரசாங்கம் உன்னிப்பாக கவனித்து கொண்டிருக்கு. எல்லா வங்கிகளுடைய, அது தனியார் வங்கியா இருந்தாலும் சரி அரசாங்க வங்கியா இருந்தாலும் சரி, அந்த வங்கியினுடைய அதிக சேர்மன் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கு. ஒவ்வொரு வங்கிக்கும் அதிகாரிகள் கொண்ட குழு நியமிக்கப்பட்டிருக்கு. ஆகவே அரசாங்கம் இதை உன்னிப்பாக கவனித்து வருகிறது. பொதுவா சிவில் டிரான்சாக்ஷன்ல ரெக்கார்டு புக்கு பேசும். முப்பதாம் தேதிக்கு பிறகு பல வங்கி நிர்வாகிகள் ஜெயிலுக்கு போவாங்க. அதுல மிக அதிகப்படியா இருக்கிறது கம்யூனிஸ்ட் லீனிங்ஸ் இருக்கிற அதிகாரிகள். ஏன்னா இந்த மோடியை வந்து கொண்டு வந்த திட்டம், மோடி அவர்களை நக்கல் பண்ணணும், இந்த திட்டம் ஃபெயில்யூர்னு காட்டணுங்கிறதுக்காக அவர்கள் வேண்டுமென்றே செய்து கொண்டிருக்கிறார்கள். அரசாங்கம் கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
ஐயா, யாரா இருந்தா என்ன, ஒரு ஒரு கருப்பு பண முதலைகளுக்கு வந்து பணம் பெரிய அளவுல நேரடியா ரிசர்வ் பேங்க்ல இருந்தே கொடுக்குறாங்க அப்படிங்கும் பொழுது தடுக்கிறதுக்கு நிறைய நடவடிக்கைகள் எடுத்திருக்கலாமே மத்திய அரசு தரப்புல இருந்து கூட அப்படிங்கிற ஒரு சந்தேகம் கூட வலுக்குமே.
நீங்க ஒரு விஷயங்க, வங்கிகளுக்கு பணம் அனுப்பிச்சு கொடுத்துருக்கோம், அதை பின்கதவு வழியா ராத்திரில கொண்டு போய் பண முதலை கொடுத்தவனுக்கு ட்ராக் ரெக்கார்டு இருக்குங்க. நீங்க we can track it. நீங்க வந்து எல்லா இடத்துலையும் வந்து பிரதம மந்திரியும் நிதி மந்திரியும் உட்கார்ந்து இருக்க முடியாது. இந்த அதிகார வர்க்கம் முழுக்க காங்கிரஸால் கம்யூனிஸ்டால் நிரப்பப்பட்டவர்களுடைய முதுகெலும்பை முறிக்காம இந்த நாட்டுல வந்து நேர்மையான ஊழல் இல்லாத அரசாங்கம் கொண்டு வர முடியாது. அதை முறிக்கிறதுக்கு தான் மிகப்பெரிய அவமானம் தமிழ்நாட்டுல சீஃப் செக்ரட்டரி வீடும் அவர் ஆபீஸ் செக்ரட்டேரியட்டும் ரைடு பண்ண வேண்டிய அளவுக்கு இன்னைக்கு வந்து இன்னும் சொல்ல போனா சரியான வார்த்தை பயன்படுத்தினா அயோக்கியன் எல்லாம் அதிகாரியா இருக்கான். இதை சுத்தப்படுத்த தான் மோடி வந்திருக்காரு. அதனால நிச்சயமா இதை வந்து செய்வோம். இப்ப என்ன, இந்த எழுபது வருஷத்துல கம்யூனிஸ்டுகள் காங்கிரஸ் கேரளால இன்னைக்கு மூவாயிரம் கோடி பினராயி விஜயனோட இடதுசாரிகள் கோஆபரேட்டிவ் பேங்குகள்ல கொள்ளையடிச்சிருக்காங்க. இன்னைக்கு ரைடு நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ஆகவே இந்த கம்யூனிஸ்டுகளும் காங்கிரசும் எழுபது ஆண்டுகளாக அவரோட ஆட்களை நிரப்பி இந்த நாட்டையே ஊழல் மயமாக்கி வச்சிருக்காங்க. அதை சுத்தம் பண்றதுக்கு தான் மோடி அவதாரம் எடுத்திருக்காரு இன்னைக்கு.
ஐயா, தொடர்ந்து இணைப்பிலேயே இருங்க. நீங்க சொன்ன இந்த கருத்தை இவங்க எப்படி பார்க்கறாங்கன்னு கேட்கலாம். இடதுசாரி கம்யூனிச வங்கி ஊழியர்களால தான் இவ்வளவு பிரச்சனை, இந்த திட்டம் போலியானதுன்னு நிரூபிக்கிறதுக்கு அல்லது இந்த திட்டத்தை வந்து சீர்குலைக்கிறதுக்காக நீங்க கையாளுற விஷயங்கள் தான் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை எச் ராஜா அவர்கள் முன்வைக்கிறாங்க.
அவர் சொல்ற குற்றச்சாட்டை கட்டாயம் ஏற்றுக்கொள்ளவே முடியாது. அதற்கு முக்கிய காரணம் என்னவென்று சொன்னால், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களே திரும்ப திரும்ப சொல்லியிருக்கின்றார், வங்கி ஊழியர்கள் பாராட்டுக்குரியவர்கள்.
மக்களுக்கு உதவ வேண்டும் என்பதற்காகவும் அரசினுடைய இந்த திட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதற்காகவும் அதிகமான நேரம் வேலை செய்து சிறப்பான சேவை புரிந்திருக்கின்றார்கள்.
ம்
ஆகவே வங்கி ஊழியர்களுக்கு எங்களுடைய பாராட்டுதல்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஆனா வங்கி ஊழியர்கள், வங்கி அதிகாரிகளுடைய சம்பந்தம்.
வங்கி ஊழிய ஹலோ,
ம் சொல்லுங்கய்யா.
வங்கி ஊழியர்கள் பாராட்டுக்குரியவர்கள், ராப்பகலா வேலை பார்க்கறாங்க. ஆனா இந்த ட்ரேட் யூனியன் லீடர்ஸ், ஏன்னா ஒரு முறை எனக்கு பெரிய அதிர்ச்சி, கம்யூனிஸ்ட் ட்ரேட் யூனியன் லீடர், நான் பிளைட்ல உள்ள போறேன், அவர் ஜே கிளாஸ்ல உட்கார்ந்து இருக்கார், நான் ஒய் கிளாஸ்ல டிராவல் பண்றேன்.
ம்
மூணு பங்கு பணம் கொடுத்து போறதுக்கு இவர் யார் கொடுத்த பணம்? லஞ்ச பணம் இல்ல. ஒரு இடதுசாரிக்கு லட்சணமா, நான் பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து வங்கி union president, is the leader.
ம்
அதனால கம்யூனிஸ்டுகள் வந்து இன்னைக்கு இந்த நாட்டுல மோஸ்ட் கரப்ட் எலிமெண்ட். இன்னைக்கு வந்து கேரளாவில் இருக்கிற பினராயி விஜயனோட கம்யூனிஸ்ட் சர்க்கார் மாதிரியா ஒரு ஊழல் சர்க்கார். ஏன்னா அவர் வெளிநாட்டுல கம்பெனி வச்சிருக்கார் அவருடைய மனைவி கமலா பேர்ல. ஆகவே இந்த மாதிரியா கம்யூனிஸ்டுகள் இன்னைக்கு மிக மோசமான, முதல்ல பூர்ஷ்வாக்கள் யாருன்னா கம்யூனிஸ்டுகள்.
ஐயா தொடர்ந்து இணைப்பிலே இருங்க. இந்த வார்த்தைகள் கம்யூனிஸ்டுகள் தான் இன்னைக்கு ஊழல் செய்யறதுல ரொம்ப முக்கியமானவங்களா, பெரிய ஆட்களா இருக்கிறாங்க அப்படிங்கிற சில விஷயங்கள் சொல்றாரு. குறிப்பா இதை தவிர்க்கிறதுக்கு நீங்கள் என்ன காரணம் வேணாலும் சொல்லலாம். ஆனால் வங்கிகள்ல அர அங்க வங்கி ஊழியர்கள் அதிகாரிகளுடைய தலையீடு இல்லாமல், அவங்களுடைய உதவி இல்லாமல் இவ்வளவு பணம் வெளியே போயிருக்குன்னு நீங்க நம்புறீங்களா?
கட்டாயம் சாதாரண ஊழியர்கள், சாதாரண அதிகாரிகளுக்கும் இதில் எந்த விதமான தொடர்பு இருப்பதற்கு வாய்ப்பே கிடையாது.
ம்
நாங்கள் நேரடியாகவே சென்று ரிசர்வ் வங்கியினுடைய சீஃப் ஜெனரல் மேனேஜர் சென்னையில் இருக்கக்கூடிய அதிகாரியை நாங்கள் சந்தித்து பேசினோம்.
ம்
இன்றைக்கு மக்களுக்கு இவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கின்றது, இதில் ரிசர்வ் வங்கி உடனடியாக தலையிட்டு இது களைவதற்குரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று சொன்னோம்.
ம் ம்
அப்போ ரிசர்வ் வங்கியினுடைய அதிகாரிகளே சொன்னது, எங்களிடம் பணம் இல்லை, எங்களிடம் பணம் இருந்தால்தான் நான் வங்கிகளுக்கு கொடுக்க முடியும்.
ம் ம்
ஆனால் அருண் ஜேட்லி அவர்கள் திரும்ப திரும்ப சொல்லுகிறார், எனஃப் கேஷ் is available, போதுமான அளவுக்கு கேஷ் இருக்குது அப்படின்றாரு.
ம் ம்
இன்றைக்கி ஸ்டேட் பேங்க் சேர்மனாக தான் சொல்கிறாங்க, போதுமான அளவு கேஷ் இல்லை.
இந்த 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 விஷயம் குறித்து நம்ம பேசலாம். முன்னதா வங்கி ஊழியர்கள் சங்கங்கள், குறிப்பாக இடதுசாரி சங்கங்கள் இந்த விஷயத்துல அவங்க எடுக்கக்கூடிய அந்த நடவடிக்கைகள் அல்லது அவங்க இது சீர்குலைக்கிறதுக்காக தான் இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யறாங்கிற குற்றச்சாட்டை எப்படி பாக்குறீங்க?
அது திரு ராஜா அவர்கள் ஆன்டி கம்யூனிஸ்ட் ஃபீலிங்கை வந்து இந்த அரங்கத்தில் சொல்கிறாரு.
ம் ம்
அது ஏற்புடையது அல்ல. நான் இங்கே வந்து கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய பிரதிநிதியாக நான் இங்கே வரவில்லை.
ம்
ஒரு தொழிற்சங்க தலைவர் என்ற முறையிலே இன்றைக்கு வங்கியிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு,
வங்கி ஊழியர்கள் சங்கம் தான் இந்த மாதிரியான விஷயங்களை செய்து அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை.
அதாவது நவம்பர் எட்டாம் தேதி திரு மோடி அவர்கள் இந்த ஸ்கீம் அனௌன்ஸ் பண்ணார்.
ம்
உடனடியாக நாங்கள் வந்து இதற்கு இதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி பேசவே இல்லை.
ம்
வாய்மூடிக்கொண்டு அரசாங்கத்துடைய திட்டத்தை செயல்படுத்துவதற்குரிய அனைத்து நடவடிக்கைகளையும் எடுத்து, ஈவன் ஹாலிடேஸில் கூட வந்து வேலை செஞ்சாங்க. நவம்பர் பன்னிரெண்டு பதிமூன்றாம் தேதியெலாம் பேங்க்குக்கு ஹாலிடேஸு இருந்தாலும் அந்த இரண்டு நாட்களுக்கு கூட வந்து இரவு பன்னிரெண்டு மணி ஒரு மணி வரலும் ஈவன் பெண் ஊழியர்கள் கூட வேலை செய்து விட்டு அவர்களுடைய வீடுகளுக்கு சென்று இருக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம்.
ம்
இன்றைக்கி நிறைய கேஷ் ஷார்ட்டேஜ் பேங்க்கில் ஒர்க் பண்ண எம்ப்ளாயீஸுக்கெல்லாம் இப்போ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுறாங்க. அதெல்லாம் unmindful of all those things நாங்கள் வந்து வேலை பார்த்தோம்.
ம்
இன்றைக்கி இருக்கக்கூடிய பிரச்சனை என்னென்னா, ஊழியர்கள் மீது இந்த பிரச்சனை என்பது அதிகமாக திரும்பி இருக்கின்றது.
ம்
ஊழியர்கள் அடிக்கப்படுகிறார்கள், தாக்கப்படுகிறார்கள், ஊழியர்கள் சிறைபிடிக்கப்படுகிறார்கள்.
ம் ம்
அந்த சூழ்நிலையில் ஒரு பொறுப்புள்ள தொழிற்சங்கம் என்ற முறையிலே இந்த பிரச்சனையை நாங்கள் அணுக வேண்டிய ஒரு கட்டாயமான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றோம்.
ம்
ஆகவே நாங்கள் கோருவதெல்லாம் டிமானிட்டைசேஷன் ரத்து செய்யுங்க நாங்கள் கேட்கல. Provide adequate cash to all bank branches.
போதிய பணம் இருக்கு அப்படின்னு நிதியமைச்சர் சொல்ற அதே நேரத்தில் வங்கி ஊழியர்கள், குறிப்பாக எஸ்பிஐயினுடைய தலைவர் அருந்ததி பட்டாச்சாரியாவே சொல்ற விஷயம், இன்னும் போதிய பணம் இல்லை, போதிய பணம் வந்துட்டா இந்த பிரச்சனை சுமூகமாக தீர்ந்துரும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாங்க. இந்த விஷயம் இருக்கட்டும், இதை குறித்து நம்ம கேட்கலாம் பாஜகவை சேர்ந்த நிர்வாகியிடம். அதற்கு முன்பாக இவ்வளவு பெரிய பிரச்சனை இது நாங்கள் அறிவிச்சப்ப எந்த விதமாக வந்து எந்த விதத்திலையும் எதிர்க்கலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிடுறீங்க. எப்போ இதை உணர ஆரம்பிச்சிருந்தீங்க? எப்போ இந்த டிமானிட்டைசேஷனோட தாக்கம் அப்படிங்கிறது உங்களுக்கு அதிகமாக வந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? இதை தவிர்க்கிறதுக்கு வங்கி ஊழியர் தரப்புல, அந்தந்த வங்கி கிளைகள் தரப்புல என்ன மாதிரியான நடவடிக்கைகள் எடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
அதாவது இதற்கு முக்கிய காரணம் என்னென்னா, அரசாங்கம் வந்து ரிசர்வ் வங்கி வந்து இருபத்தி நாலாயிரம் ரூபாய் ஒரு வாரத்துக்கு ஒரு எஸ்பி அக்கௌண்ட்லேருந்து வித்ட்ரா பண்ணலாம், கரண்ட் அக்கௌண்ட்லேருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வித்ட்ரா பண்ணலாம் அப்படின்ட்டு கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க.
ம்
ஆனால் இப்போ ப்ராக்டிக்கலாக பார்த்தோம்னா எந்த பேங்க்லேயும் போய் ஒரு சாதாரண எஸ்பி அக்கௌண்ட் ஹோல்டர் இருபத்தி நாலாயிரம் ரூபாய் பணம் பெற முடியக்கூடிய சூழ்நிலை என்பது இன்றைக்கு நிலவவில்லை.
ம்
அதற்கு காரணம் பணம் இல்லை. முதல்ல அவங்க வந்து கொடுத்தாங்க இருபத்தி நாலாயிரம் ரூபாய் இருந்தவரெல்லாம் கொடுத்தாங்க.
ம்
அதுக்கப்புறம் ரிசர்வ் வங்கியில் போய் கேட்கும்போது பணம் இல்லை பணம் இல்லைன்னு சொல்லும்போது அதை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிட்டாங்க. இப்போ ஏடிஎம்லாம் மூடி கிடக்கிறது. பாராளுமன்ற வளாகத்தில் இருக்கக்கூடிய வங்கிகளுடைய ஏடிஎம்மே மூடப்பட்டிருக்கிறது என்ற அவலமான நிலை. பாராளுமன்றத்தில் தான் பல்வேறு முடிவுகள் எடுக்கப்படுகிறது, நாட்டுக்குரிய சட்டங்கள்.
இது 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 குறித்து இது குறித்து பாஜகவை சேர்ந்த ஹெச் ராஜா அவர்களிடம் கேட்கலாம். ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். முன்னதா இன்னொரு குற்றச்சாட்டை கூட முன் வச்சிருந்தாங்க. போதிய பணம் இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நிதியமைச்சர் சொல்றார். அதை நான் அதே நேரத்துல வங்கி ஊழியர்கள், வங்கிகளினுடைய தலைவர்கள் எல்லாம் போதிய பணம் இன்னும் வரல, வந்தா இந்த பிரச்சனை சுமூகமாயிருங்கிறாங்க. இந்த முரண்பாட்டை எப்படி பார்க்கறீங்க? பாராளுமன்றத்திலேயே ஏடிஎம் இயங்காத ஒரு நிலை, காரணம் பணம் இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதுவே பதிவு செய்யுதே அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டையும் எப்படி பார்க்கறீங்க?
அதாவது நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த நீ கருப்பு பணத்தை ஒழிக்க முடியாது பார், திருப்பியும் கருப்பு பணம் இருக்குங்கிறத காட்டுறதுக்காக வங்கி அதிகாரிகள், உயர்மட்டத்தில் இருக்கின்ற அதிகாரிகள் மூலமா தான் இது வெளில வந்திருக்கு. இல்லைன்னா எப்படி வெளில வரும் பணம்? சேகர் ரெட்டி கிட்ட இருக்கிற நூத்தம்பது கோடி ரூபா புது பணம் எங்கேருந்து வந்தது? ராம்மோகன் ராவ் வீட்டுல நேற்று பிடிச்ச பதினெட்டு லட்சம் ரூபா எங்கேருந்து வந்தது? அதே மாதிரியா இதுல அவர் பையன் விவேக் வீட்டுல அஞ்சு கோடி புது நோட்டு கிடைச்சிருக்கு. இது வங்கி அதிகாரிகளுக்கு தெரியாம வெளில போயிருக்கா? ஆகவே இதை வெஸ்டட் இன்ட்ரெஸ்ட் டிஃபீட் பண்ணி காட்டணுங்கிறதுக்காக எடுத்திருக்கின்ற முயற்சி. ஆனால் இந்த பிரச்சனை ஐம்பது நாள் இருக்குங்கிறது நமக்கு தெரியும். ஏன்னா பணத்தை முன்னாடியே பிரிண்ட் பண்ணி வச்சுட்டு டிமானிட்டைஸ் பண்ண முடியாது.
ம்
அதனால தான் இதுவரை பன்னெண்டரை லட்சம் கோடி ரூபாய் பழைய பணம் பேங்க்ல டெபாசிட் ஆகிருக்கு. புது பணம் அஞ்சு லட்சத்து நாற்பதாயிரம் கோடி ரூபாய் ரீமானிட்டைஸ் ஆகிருக்கு. இந்த கேப் இருக்கு தெரியும் நமக்கு. ஆனால் இந்த கேப்ல நீங்க பார்த்தா இந்த பன்னெண்டரை லட்சம் கோடியில குறைஞ்சது ரெண்டரை லட்சம் கோடி ரூபா பிளாக் மணியா இருக்கும். ஏன்னா ஐம்பது சதவீதம் கிடைச்சா சரின்னு டெபாசிட் பண்ணி இருக்கிறது. அதுல மீதி நாம இ பேங்கிங் போகும்போது அது ஒரு லட்சம் கோடி ரூபாயாவது இனி அவசியப்படாமல் இருக்கும். ஏனென்றால் இந்த ஹையர் டினாமினேஷன் கரன்சிஸ் ஐநூறு ரூபா ஆயிரம் ரூபா நோட்டுகள்ல மூன்றில் ஒரு பங்கு புழக்கத்திலே இல்லாமல் முடங்கி இருக்குன்னு ஏற்கனவே ஆர்பிஐ ரிப்போர்ட் இருக்கு. அதனால மீதி இன்னும் கிட்டத்தட்ட நாலு லட்சம் கோடி ரூபாய் நாம பம்ப் பண்ண வேண்டியிருக்கு. நிச்சயமா இப்ப இந்த டிசம்பர் முப்பதுக்குள்ள இருக்கின்ற இந்த அஞ்சாறு நாள் தவிர ஜனவரி பதினஞ்சாம் தேதிக்குள்ள அது நிதியமைச்சரும் சொல்லியிருக்கார். ஃபுல் ரீமானிட்டைசேஷன் எவ்வளவு தேவையோ அது எஃப்எம் சொல்லியிருக்கிறாரு. நாம எவ்வளவு டிமானிட்டைஸ் ஆன கரன்சி வந்திருக்கோ அதுக்கு கரஸ்பாண்டிங்கா நாம ரீமானிட்டைஸ் பண்ண போறது இல்லை, ஏன்னா அது தேவையில்லை.
ஐயா தொடர்ந்து இணைந்திருங்க ஐயா, தொடர்ந்து இணைந்திருங்க.
அதனால
நீங்க சொல்ற இந்த கணக்கீட்டை எப்படி பார்க்குறீங்க?
அவர் சொல்கிற கணக்கீட்டை பார்த்தாலே அப்போ ரீமானிட்டைஸ் பண்ண மாட்டாங்க ஃபுல்லாக அப்படின்னு சொன்னால் இந்த பணப்பற்றாக்குறை என்பது தொடர்ச்சியாக நீடித்து கொண்டிருக்கும்.
ம் ம்
மக்கள் வந்து துயரத்தில் இருப்பார்கள். வங்கியின் கிளைகளுக்கு முன்பாக தொடர்ச்சியாக இந்த கியூ என்பது நீடித்து கொண்டிருக்கும் என்பது போல தான் தெரிகிறது. அதான்
அவர் சொல்ற கணக்கீட்டின்படி பன்னெண்டரை லட்சம் கோடி ரூபா வந்திருக்குன்னா அதுல ரெண்டரை லட்சம் கோடி ரூபா கருப்பு பணம், மீதி வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு வந்து வங்கிகள்ல இருந்து நேரடி வங்கிகள்ல இருந்து பெறாமல் நேரடியா வந்து செயலிகள் மூலமா செஞ்சிடலாம் பொழுது போதிய பணம் தானே இருக்குங்கிற ஒரு நிலை இருக்கும்.
கட்டாயம் இந்த நிலை இல்லையே. அப்படி இருந்தது என்று சொன்னால் எதற்காக வங்கியின் முன்பாக ஏடிஎம் முன்பாக பெரிய கியூ நின்று கொண்டிருக்க வேண்டும்? இப்போ நின்று கொண்டிருக்கார்களே.
அதற்கு காரணம் வங்கி அதிகாரிகள் கொடுத்த பணங்களை தவறான வழிகளில் பெரிய தலைவர்களிடம் அல்லது பெரிய அதிகாரிகளிடம் கொடுத்துட்றாங்க, கருப்பு பணம் வைத்திருப்பவங்க மாத்திடுறாங்க, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைங்கிறாங்க.
அது மாதிரி பொதுத்துறை வங்கிகள் மீது எந்த விதமான சார்ஜ் என்பது இதுவரையிலும் வரவே இல்லை. அவர் சொன்ன ஆக்சிஸ் பேங்க் கூட it is a private sector bank. அது ஹிஸ்டாரிக்கலாக யூடிஐ பேங்காக இருக்கும்போது அது பொதுத்துறையாக இருந்தது. இப்போ அது ஆக்சிஸ் பேங்க் என்ற தனியார் வங்கியாக மாறிவிட்டது.
இது
இப்போ இது அரசாங்கம் சொல்லக்கூடியது ஐடிபிஐ பேங்க்கையும் ஆக்சிஸ் பேங்க் மாடலில் ப்ரைவேட்டைஸ் பண்ணணும் அப்படின்றாங்க. ஆகவே தான் நாங்கள் தொழிற்சங்கங்கள் எதிர்க்கின்றோம். Private banks are not good for the country. பொதுத்துறை வங்கிகள் தான் இருக்க வேண்டும். இந்திய நாட்டில் நூறு சதவீத வங்கிகள் என்பது பொதுத்துறை வங்கிகளாக இருக்க வேண்டும். தனியார் வங்கிகளுக்கு லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது, ஸ்மால் பேங்க்ஸுக்கு லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது, பேமெண்ட் பேங்க்குக்கு லைசன்ஸ் கொடுக்கக்கூடாது. இதெல்லாம் தனியார் மயமாக்கப்பட்டது என்று.
எச் ராஜா அவர்கள் என்ன என்ன நினைக்கிறாங்கன்னு கேட்கலாம். பொதுத்துறை வங்கியா இருந்த இப்ப தனியார் வங்கியா மாறின ஆக்சிஸ் வங்கிக்கு பொதுத்துறை வங்கி ஊழியர்கள் எப்படி பொறுக்க பொறுப்பேற்க முடியும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறாங்க. அதே நேரத்தில் இதுக்கு ஒட்டுமொத்தமாக இவ்வளவு தூரம் எளிதான விஷயங்களா சொல்லிட்டா ஏன் இன்னும் நடவடிக்கைகள் எடுக்கல, ஏன் எந்த ஒரு சார்ஜ் ஷீட்டும் ஃபைல் ஆகலை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்கும் பொழுது இந்த கேள்வியும் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்துது.
ஐயா, சீஃப் செக்ரட்டரியே அவர் அலுவலகத்துல டாக்குமெண்ட்ஸ் நூற்றுக்கணக்கான கோடி ரூபாய்க்கு இருக்கும், வீட்டுல இருக்கும், சம்பந்தி வீட்டுல நூறு கோடி ரூபாய்க்கு சித்தூர்ல பிடிபடும், அவர் பையன் வீட்டுல திருவான்மியூர்ல பிடிபடுங்கிற லெவலுக்கு தனி மனித ஒழுக்கம் கெட்டு போயிருக்கு. அதை சரி பண்ணணும். பப்ளிக் செக்டார் என்ன, பிரைவேட் செக்டார் என்ன? பிரைவேட் செக்டார்லயும் நேர்மையானவர் இருக்காங்க, பப்ளிக் செக்டார்லயும் மோசமான ஊழல்வாதிகள் இருக்காங்க. என்னை பொறுத்தவரை இடதுசாரிகள், இடதுசாரி union leaders, they want to defeat it. It is a challenge for B J P government and Modi Sarkar. நிச்சயமா இந்த இடதுசாரிகளோட நேர்மையின்மை ஒரு காரணம். ஆனால் இதுல நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நமக்கு தேவையான சர்க்குலேஷனுக்கு தேவையான கரன்சி இன்னும் நாலு லட்சம் கோடி பம்பின் பண்ண வேண்டியிருக்கு. அதை நாம முப்பதுக்கு அப்புறம் வேகமாக செய்வோம். ஏன்னா இப்ப இருக்கின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ், கட்டுப்பாடுகளுக்கு மீறி இவ்வளவு ஊழல் நடக்கும்னு சொன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் இருந்தா என்ன ஆகும்? அதனால the money is being printed. முப்பதாம் தேதிக்கு டிமானிட்டைசேஷனோட லிமிட் முடிஞ்ச பிறகு வேகமாக ரீமானிட்டைசேஷன் நடக்கும். அதனால இந்த நாட்டு மக்கள் இந்த அரசியல் தலைவர்களோட மிரட்டல்கள் எல்லாம் கொஞ்சம் கூட அவங்க பொருட்படுத்தல. மகாராஷ்டிரா, குஜராத், சண்டிகார், அஸ்ஸாம், பெங்கால் எல்லா ஊர்லயும் பிஜேபிக்கு இருக்கிற ஆதரவு இப்ப இந்த இந்த நாற்பது நாள்ல நிரூபிக்கப்பட்டிருக்கு. ஆகவே இந்த தலைவர்கள் இப்ப வந்து வங்கி ஊழியர்கள் மிரட்டுறாங்க இந்த சர்க்காரை, நாங்க வந்து போராடுவோம்னு. இந்த இந்த விஷயத்துல என்னை பொறுத்தவரை இந்த டிமானிட்டைசேஷனுக்கு சென்ட்ரல் கவர்மெண்டோட ஒத்துழைக்காம போராட்டம்னு கீழே இறங்குற ஒத்தொத்தரும் இந்த நாட்டில் இருக்கிற ஏழை எளிய மக்களுடைய விரோதிகள், இந்த நாடு நிலகுலனம் நினைக்கக்கூடியவர்கள்.
ஐயா, இந்த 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 விஷயத்துல நிச்சயமா ஐயா, ஆனா நிச்சயமா ஆனால் அதே நேரத்துல இந்த விஷயத்துல பாஜகவை சேர்ந்த நிறைய பேரே வந்து அதிகமான பணம் வச்சிருந்து மாட்டியிருக்கிறாங்க.
வங்கி ஊழியர் இதை மிரட்டவே கூடாது. அரசாங்கத்தை மிரட்டுறது தப்பு.
நிறைய இடங்கள்ல கட்சியே நிலங்களை வாங்கியிருக்கு. இந்த இந்த அறிவிப்புக்கு முந்தின நாள் வந்து நிறைய பணத்தை வந்து டெபாசிட் செஞ்சிருக்காங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும் பொழுது இடதுசாரிகளை மட்டும் எப்படி குற்றச்சாட்டுல வந்து நம்ம வைக்க முடியும்?
அதாவது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்தவர்கள் கைதாயிருக்காங்க, அவங்க வீடு ரைடாயிருக்குங்கிறதுல இருந்தே மோடி அவர்கள் அப்பழுக்கற்ற நேர்மையானவர். தங்கட்சிக்காரனா இருந்தாலும் அவர் தெளிவா சொல்லியிருக்கிறார் பார்லிமெண்டினுடைய கடைசி நாள் அன்னைக்கு பேசும்பொழுது கூட. அது மாத்திரமல்ல, நான் ஏற்கனவே பகிரங்கமா சொல்லியிருக்கேன், ஜூன் மாதம் பன்னிரெண்டாம் தேதி எங்களுடைய நேஷனல் எக்ஸிகியூட்டிவ் மீட்டிங் அலகாபாத்ல நடக்கும் பொழுது அப்ப வந்து பிரதமர் மாண்புமிகு பிரதமர் மோடி அவர்கள் சொன்னார், செப்டம்பர் முப்பதுக்கு அப்புறம் கடுமையான நடவடிக்கைகள் இருக்கும், தயவு பண்ணி யாரும் நம்ம கட்சியில இருக்கிறவர் ரெக்கமெண்டேஷன் கூட வரக்கூடாது.
ஐயா ஐயா இந்த இந்த தருணத்துல இன்னொரு நிச்சயமா.
அதனால அது பிரதமரோட நேர்மைக்கு எடுத்துக்காட்டு சார்.
ஆனால்
பிஜேபி காரன் கைதாயிருக்கான்னா பிரதமரோட நேர்மைங்கிறேன் நான்.
தமிழகத்துல நடந்த ரைட்ல எல்லாம் தமிழக போலீஸ், தமிழக அரசு தான் வந்து நிறைய இடங்கள்ல பிடிச்சிருக்கு. அப்படிங்கும் பொழுது இது மாநில அரசுகளினுடைய நிலைதானே இது அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. இன்னொரு விஷயம், முப்பதுக்கு பிறகு இது வந்து இன்னும் தீவிரப்படுத்தப்படும் இந்த மாற்றம் அப்படிங்கிறது அப்படின்னு சொன்னால், முப்பதுக்கு பிறகு முப்பத்தி ஒன்றுக்கு பிறகும் இந்த ஆண்டு முடிந்த பிறகும் இந்த நிலை இன்னும் தொடருமா இன்னும் கொஞ்ச நாளைக்கு?
இல்ல, நான் சொல்றது செப்டம்பர் முப்பதுக்கு பிறகு. அன்னைக்கு பிரதமர் பேசும்பொழுது செப்டம்பர் முப்பது ஏன்னு சொன்னா நீங்க நாற்பத்தஞ்சு பர்சன்ட் டாக்ஸ் கட்டிடுங்க, கட்டிட்டா மீதி ஐம்பத்தஞ்சுக்கு எந்த கேள்வியும் கிடையாது, you enjoy that அப்படின்னு சொன்னோம்.
ம் ம்
அறுபத்தி எட்டாயிரம் கோடி டிஸ்க்ளோஸ் ஆகியிருக்கு, அன்அக்கவுண்டட் அக்கவுண்டடா வந்திருக்கு. ஆனா அதுக்கு மேல வரல. அதனால அப்ப சொன்னார், இனிமே செப்டம்பர் முப்பதுக்கு அப்புறம் இந்த அரசாங்கம் மிக கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கும்னு. அன்னைக்கே எல்லாரும் செப்டம்பர் முப்பதுக்குள்ள Rammohan Rao and company, Sekar Reddy and company என்ன பண்ணிருக்கணும், ஒழுங்கா டிஸ்க்ளோஸ் பண்ணியிருக்கணும். அப்ப இப்ப பிரச்சனை இல்லை. அதனால பிரதமர் வந்து மிக தெளிவா போறார். இதுவரை செப்டம்பர் முப்பதுக்குள்ள ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரம் கோடி அன்அக்கவுண்டட் மணி அக்கௌண்ட்டுக்கு வந்திருக்கு. அதுவே ten percent of higher denomination currency இப்ப இருக்கிறது இருக்கும்.
ஐயா, இந்த இந்த டிசம்பர் இந்த டிசம்பருக்கு பிறகு இந்த நிலை வந்து சுமூகம் ஆயிடும் இல்லைங்கய்யா?
நாங்க சொன்னது இருபத்தஞ்சு பர்சன்ட். டிசம்பர்ல இருந்து பதினஞ்சு நாளுக்குள்ள மக்களுக்கு தேவையான கரன்சி பேங்க்ல அவைலபிளா இருக்கும்.
உங்களுடைய இணைவுக்கு மிக்க நன்றி. இணைந்து பல கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றிங்கய்யா. உங்களுக்கும் மிக்க நன்றி. இதற்கான பதில் வந்து உங்கள்கிட்ட பெற முடியாத ஒரு சூழல், நேர கடப்பு. நீங்கள் உங்களுடைய கருத்துக்களை ஏற்கனவே முன்வைத்திருந்த அந்த கருத்துக்களுக்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். வணக்கம்.